மாமியாருக்கு மு*த்தம் கொடுத்தது ஏன்? ஸோ இந்த மாதிரி ரோபோ சங்கருடைய குடும்பம் குறித்து பரவன ஒரு மிகப்பெரிய சர்ச்சைக்கு வந்துட்டு இப்போ ரோபோ சங்கருடைய மருமகன் கார்த்திக் வந்துட்டு விளக்கம் கொடுத்துருக்கிறாரு. ஆக்சுவலாக நடந்தது இதுதான். ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத நாமளும் பார்த்துடலாம். ஸோ ரோபோ சங்கருடைய பொண்ணு இந்திரஜாவுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ கடந்த சில வாரங்களுக்கு முன்னாடி தான் திருமணம் நடந்துச்சு. ஸோ திருமணம் மதுரையில் நடந்துச்சு. அதுக்கப்புறமா கிராண்ட் ரிசப்ஷன் பார்த்தீங்கன்னா சென்னையில் பிரம்மாண்டமாக நடந்துச்சு. அப்போது ஃபோட்டோஷூட் நடைபெறும்போது ரோபோ சங்கருடைய மனைவிக்கு அவருடைய மருமகன் பார்த்தீங்கன்னா உதட்டில் முத்தம் கொடுக்கறது போன்ற ஃபோட்டோக்கள் இணையத்தில் வெளியாகி ஒரு மிகப்பெரிய அளவில் சர்ச்சையை கிளப்பியிருந்துச்சு. இந்த நிலையில தான் இது குறித்து சில நாட்கள் கழித்து இப்போ ரோபோ சங்கருடைய மருமகன் கார்த்திக் அந்த நேரத்தில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது குறித்து விளக்கம் கொடுத்திருக்கிறாரு. போல ரோபோ சங்கருடைய பொண்ணு இந்திரஜா என்ற கார்த்திக்கோட என்கேஜ்மெண்ட் நேரத்தில் தன்னுடைய அப்பாவுக்கு இந்திரஜா உதட்டில் கொடுத்த முத்தமுமே பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் விமர்சிக்கப்பட்டது. அது குறித்து இந்திரஜா பேசும்போது, நான் குழந்தையா இருக்கும் போதுல இருந்தே என்னுடைய அப்பாவுக்கு நான் இப்படி தான் முத்தம் கொடுப்பேன். ஆனால் அதை தவறு அப்படிங்கிற மாதிரியாவும் ஆபாசம் அப்படிங்கிற மாதிரியாவும் சிலர் பேசிட்டு வராங்க. அதை பற்றி எனக்கு கொஞ்சம் கூட கவலை கிடையாது. ஸோ வந்துட்டு அப்பா பொண்ணு முத்தம் கொடுக்கறத பற்றி தவறாக பேசுகிற எவரும் மனிதரே கிடையாது அப்படிங்கிற ஒரு ரீதியில் பார்த்தீங்கன்னா இந்திரஜா வந்துட்டு விளக்கம் கொடுத்துருந்தாங்க. அதை தொடர்ந்து இந்திரஜாவினுடைய திருமணம் மதுரையில் நடந்துச்சு. திருமணத்துக்கு அப்புறமா சென்னையில் ரிசப்ஷன் அண்ட் ஒரு வாரத்துக்கு முன்னாடியாகவே ரோபோசங்கருடைய வீட்டில் பார்த்தீங்கன்னா இந்த திருமண ஃபங்க்ஷன்ஸ் எல்லாமே பயங்கரமாக களை கட்டுச்சு. அதுவும் ஹல்தி, மெஹந்தி ஃபங்க்ஷன் இந்த மாதிரியாக இந்திரஜாவுடைய திருமணத்தில் நிறைய நிகழ்ச்சிகள் வந்துட்டு இடம்பெற்றதுனால ஒரு ஒரு விஷயமே பார்த்தீங்கன்னா அதிகமாகவே விமர்சிக்கப்பட்டது. ஆனாலுமே அதை எல்லாமே கண்டுக்காம இந்திரஜாவினுடைய திருமணம் பிரம்மாண்டமாக நடந்துச்சு. அதில் ஃபோட்டோ எடுக்கும்போது ரோபோ சங்கருடைய மனைவிக்கு அவங்களுடைய மருமகன் பார்த்தீங்கன்னா உதட்டில் முத்தம் கொடுக்கறது போன்ற ஒரு புகைப்படம் இணையத்தில் வெளியாக இருந்துச்சு. இதுவுமே ஒரு மிகப்பெரிய அளவில் சர்ச்சைகளை சந்திச்சிருந்தது. மாமியாருக்கு மருமகன் உதட்டில் முத்தம் கொடுக்கறது எந்த கலாச்சாரம் இந்த மாதிரியா பல ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா கேள்வி எழுப்பி இவங்களுடைய குடும்பத்தையே திட்டிட்டு இருந்தாங்க. ஸோ இந்த நிலையில தான் ரோபோ சங்கருடைய மருமகன் கார்த்திக் இது குறித்து முதல் முறையாக விளக்கம் கொடுத்துருக்கிறாரு. அதில் நான் என்னோட அக்காவுக்கு கன்னத்தில் தான் முத்தம் கொடுக்க போனேன். அப்போது அவங்க எதிர்பாராத விதமாக முகத்தை திருப்பினதுனால அந்த ஃபோட்டோவில் அந்த மாதிரி அந்த ஃபோட்டோ விழுந்துருச்சு. நான் பிளான் பண்ணி நான் உதட்டில் முத்தம் கொடுத்தது போல் நாங்கள் ஃபோட்டோ எடுக்கலை இந்த மாதிரியா அந்த ஃபோட்டோவுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ ரோபோசங்கருடைய மருமகன் கார்த்திக் வந்து விளக்கம் கொடுத்துருக்கிறாரு. ஸோ எதேச்சியாக நடந்த ஒரு விஷயத்தை அப்படியே அதை மட்டும் ஜூம் அவுட் பண்ணி இந்த மாதிரி விமர்சிக்கிறது எல்லாமே ரொம்ப ரொம்ப அநாகரிகமாக இருக்குது. ஆக்சுவலாக இந்த ஃபோட்டோவை முதல் முறையாக நாங்கள் பார்க்கும்போது இது எப்படா நடந்துச்சு அப்படிங்கிற மாதிரியா வந்து நாங்கள் யோசிச்சுட்டு இருந்தோம். ஸோ அதுக்கப்புறமா தான் வந்துட்டு அது எங்களுக்கு தெரிஞ்சுது. ஆக்சுவலாக அது தெரிஞ்ச இந்த மாதிரியான ஒரு விஷயம் நடந்திருக்குது அப்படிங்கிறதே வந்துட்டு எங்களுக்கு தெரியாத அளவுக்கு இது கேஷுவலாக நடந்த ஒரு விஷயம். ஸோ அதை போய் இந்த மாதிரி மோசமாக விமர்சிக்கிற நபர்களெல்லாம் வந்துட்டு நாங்கள் இப்போலாம் பெருசாக கண்டுக்கிறதே கிடையாது. Because bad comments போடுறவங்க வந்துட்டு போட்டுகிட்டே தான் இருப்பாங்க. ஸோ அது வந்துட்டு அது எங்களை எந்த அளவுலையுமே பாதிக்காது. ஸோ உங்களுடைய நெட்டையும் டைமையும் தான் நீங்கள் வேஸ்ட் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படிங்கிற மாதிரியாவும் ரோபோசங்கருடைய மருமகன் பார்த்தீங்கன்னா பகிரங்கமாக வந்துட்டு ஒரு சில விஷயங்கள் பதிவு பண்ணியிருக்கிறாரு. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்க.